காணப்படுகிறவைகளை மாற்றுகிறோம், காணப்படாதவைகளை உண்டாக்குகிறோம். இதுக்கு உதாரணங்களை சொன்னேன். போன வாரம் சில உதாரணங்களை பார்த்தோம், ஆபிரகாமை பார்த்தோம். இன்னும் சில உதாரணங்களை பார்ப்போம். திருப்போம் மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்துக்கு. மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். அப்பொழுது ஜெப ஆலய தலைவர்கள் ஒருவனாகிய யவீரு என்பவன் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மீது உமது கையை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். அவர் இப்படி பேசி கொண்டிருக்கையில், அதாவது அந்த பெண்ணோடு பேசி கொண்டிருக்கையில், ஜெப ஆலய தலைவருடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனால் இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர்கள் என்றார்கள். கதை முடிஞ்சு போச்சு. இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர்கள் என்றார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே ஜெபாலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு என்று சொல்லி, பேதுருவையும் யாக்கோபையும் யாக்கோபின் சகோதரன் யோவானையும் தவிர வேறொருவரும் தம்மோடு வருகிறதுக்கு இடங்கூடாமல் ஜெபாலய தலைவனுடைய வீட்டிலே வந்து சந்தடியையும் மிகவும் அழுது புலம்புகிறவர்களையும் கண்டு உள்ளே பிரவேசித்து, நீங்கள் சந்தடி பண்ணி அழுகிறது என்ன? பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையாய் இருக்கிறாள் என்றார். வார்த்தையை விசுவாசிக்க வேண்டும். சொன்ன வார்த்தையை அப்படியே நிற்கணும். எதிர்மானான சூழ்நிலை வரும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ ரொம்ப வாயே மூடிக்கணும். பேச யவீரு பண்ணது தான் கரெக்டு. பேசாமல் குவாய்ட்டாக இருந்துட்டோம். அதுக்கப்புறம் ஆள் ஒன்றுமே பேசலை. இல்லை இல்லை இரு ஆண்டவரே, என்ன பண்ண போறீர் இப்போ, ஆள் செத்தாச்சே, நீர் என்ன பண்ண போறீர் கேட்டிருக்கலாம். ஒன்றும் சொல்ல, பேசாமல் இருக்க. சரி, அவர் என்னமோ பண்ணுறாரு, விசுவாசம் உள்ளவனாயிருன்னு சொல்லிட்டார், பயப்படாதுன்னு சொல்லிட்டார், நான் பேசாமல் இருக்க போகிறேன். அவர் வேலை என்ன? அவர் என்னன்னா, அவள் மரிக்கவில்லை, அவள் நித்திரையாக இருக்கிறாள்ன்றார். என்னன்னா அப்படிதான் விசுவாசம் ஃபங்க்ஷன் ஆகுது. விசுவாசம் வந்து சூழ்நிலையில பெருசாக்குறது இல்லை. என்ன விரும்புகிறோமோ அது நடக்கும், நான் சொன்னபடி ஆகும் என்று விசுவாசித்து அதிலே நிற்கிறது. அது எப்பேற்பட்ட சூழ்நிலையும் மாற்றுகிறது. அதுதாங்க இருக்கீங்களா? அப்ப விசுவாசத்தை பற்றி ஒரு பெரிய லெசன். காண்கிற சூழ்நிலையில் எப்படி மாற்றி எப்படி இல்லாத ஒன்றை உருவாக்குகிறது என்பதை குறித்த ஒரு லெசன். இப்படிதான் இயேசு இந்த உலகத்தில் இருந்தபோது ஊழியம் செய்தார். சரி, அடுத்த ஸ்டோரியை பார்ப்போம். அதுலேயே இன்னொரு கதை இருக்குது பாருங்க. இருபத்தி நா அஞ்சாம் வசனம். அப்பொழுது பன்னிரெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளெல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது, அதாவது தனக்கு உண்டானவையெல்லாம் செலவழித்து அப்படின்னு சொல்லும்போது ஒரு காரியம் விளங்கிடுச்சு. ஒரு காலத்தில் நிறைய காசு இருந்திருக்கும் அவளுக்கு. ஆனால் இப்போ எல்லாத்தையும் டாக்டருக்கு செலவழிச்சே எல்லாம் பொண்ணு போச்சு. டாக்டர்களுக்கு செலவழிச்சே எல்லாம் போச்சு. செலவழித்து செலவழிச்சு சற்றாகிலும் குணமடையாமல், ஆங்கிலத்தில் ரொம்ப நல்லா வருது, Nothing bettered but grew worse என்று வருது. கொஞ்சம் கூட நல்லா ஆகலையா, ஆனால் போக போக இன்னும் மோசமாக ஆய்க்கொண்டே போகிறது. பன்னிரெண்டு வருஷமாக இப்போ இப்படி இருக்கிறா. அப்போ யோசித்து பாருங்க, பன்னிரெண்டு வருஷமாக அப்படி போக போக மோசமாயிட்டு போகுது, செலவாயிட்டே போகுது, கொஞ்சம் கூட குணமாகலை, கொஞ்சம் கூட பெட்டர் ஆகலை, போக போக இன்னும் மோசமாகுது. அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு இமேஜ் அவளுக்குள்ள வந்திருக்கும் என்று எண்ணி பாருங்கள். அவளுக்குள்ள அவளை பற்றி என்ன இமேஜ்? எனக்கு போக போக இன்னும் மோசமாயிட்டே போகிறது, இவ்வளோ செலவழிச்சேன் இன்னும் சரியாவே ஆகலை, போக போக இன்னும் மோசமாயிட்டு. நிறைய பேருக்கு இந்த இமேஜ் தான் இருக்குது பாருங்க. எவ்வளோ ட்ரை பண்ண பிரதர், எது செஞ்சாலும் சரியாக வரமாட்டேங்குது. ஒரு அம்மா என்கிட்ட ஒரு பையனை கொண்டாந்து பாருங்க, சொல்லுது, இவன் என்ன செஞ்சாலும் வாய்க்க மாட்டேங்குது, கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் நான் சொன்ன ஜெபம் பண்ணுறதுக்கு முன்னால் நீங்கள் பேச்ச மூலம் மாற்றுங்க. நான் இங்கே ஜெபம் பண்ண நீங்கள் போய் இதையே சொல்லிட்டு இருக்கிறீங்க டெய்லி. வீட்டில் அவன் காலையில் எந்திரிச்ச உடனே நீ எதுவும் கை வச்சாலே தொடங்க மாட்டேங்குதுன்றது. இந்த அம்மாவே போதும், அவன் கை வச்சா அதை கெடுக்கிறதுக்கு இந்த அம்மாவுடைய வார்த்தைகளே போதும் பாருங்க. அவ பாருங்க, அது சொன்ன விளங்க மாட்டேங்குது நிறைய பேருக்கு. அப்போ அந்த இமேஜ் வந்து பன்னிரெண்டு வருஷமா பன்னிரெண்டு வருஷமா நான் யோசித்து பாருங்க, கொஞ்சம் நெஞ்ச கால நாள் இல்லை. பைபிளை வாசிக்கும் போது சும்மா அப்படியே வாசிச்சுட்டு போயிடக்கூடாது. பன்னிரெண்டு வருஷமா பன்னிரெண்டு வருஷமா பெரும்பாடுள்ள ஸ்திரீ, ரத்தப்போக்கு இருக்குது, நிற்கவே மாட்டேங்குது. எத்தனை டாக்டர்லாம் பார்த்தாச்சு, என்னெல்லாம் பண்ணியாச்சு, ஒன்றுமே. எப்படி இருக்கும் பாருங்க ஒரு பெண்ணுக்கு இது எப்படி இருக்கும். அந்த காலத்தில் அது வந்து ரொம்ப பெரிய ஒரு இது. வீட்டுக்கு ஒரு ஓரத்தில் ஒதுக்கி விட்டுருவாங்க, மற்றவங்க மத்தியில் வரக்கூடாது. ஆயிரத்தெட்டு சட்டத்திட்டங்கள். இது என்னமோ பெரிய அசுத்தமான ஒரு சிருஷ்டி மாதிரி இவங்களை ட்ரீட் பண்ணுறது. ஒன்றுமே இல்லாத ஒரு ஒரு சின்ன ஒரு மிருகம் மாதிரி, ஒரு பூச்சி மாதிரி எங்கேயோ கிடக்கட்டுன்னு ஓரமாக விட்டுறது. இப்படிப்பட்ட பழக்க வழக்கங்கள்லாம் இருந்து வந்த காலம். அந்த சூழ்நிலையை நல்லா புரிந்து கொள்ளணும் பாருங்கள். அப்போ பன்னிரெண்டு வருஷமாக அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாள். அவள் அவதி படப்பட இந்த இமேஜ் தான் பெருகுது. நான் வர வர மோசமாயிட்டு இருக்குது, கொஞ்சம் கூட பெட்டர் ஆகலை, இருந்த பணமெல்லாம் செலவாச்சு, இன்னும் போக போக மோசமாயிட்டு இருக்குன்ற அந்த இமேஜ் தான் பெருகி கொண்டே இருக்கிறது. நிறைய பேருக்குள்ள அந்த இமேஜ் பெருகிடுச்சு பாருங்க. கோயில் என்ன சொல்லிட்டாங்க, உனக்கு அங்கேயே மாளிகை உண்டு, இங்கே ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்னால் அந்த இமேஜ் பெருகிடுச்சு. இங்கே ஒன்றும் கிடையாது, அங்கே தான் உண்டு, இங்கே ஒன்றும் கிடையாது, அங்கே தான் உண்டுன்னு அதையே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா சிலர் இயேசு சீக்கிரம் வரணும்னு சொல்லும்போது அவங்க எதுக்காக வரணும்னு சொல்கிறாங்கன்ற கதையே வேற. இங்கே இவங்களால முடியல, சீக்கிரம் போய் சேரணும்னு அவரை வாரம் வாரம்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்பிக்கையெல்லாம் இங்கேருந்து போனால் தான் வேலை நடக்கும் அப்படிங்கிற மாதிரி, இங்கேருந்து போனால் தான் இவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு அப்படிப்பட்ட ஒரு இதை உண்டாக்கிட்டாங்க பாருங்க. அப்போ அந்த இமேஜ் உள்ளே வந்துருச்சு. அந்த இமேஜ் உள்ளே வந்த பிறகு அந்த இமேஜ் உள்ளே இருக்கிற இமேஜ் என்னவோ அதை தான் பேச ஆரம்பிக்கிறோம். எதை பேசுகிறோமோ அதுதான் நமக்கு உண்டாகிறது. நான் செய்கிறதெல்லாம் தோல்வி அடைகிறது அப்படின்னு ஒரு இமேஜ் ஒருத்தனுக்கு இருந்ததுன்னா அவன் அதையே போய் பேசிகிட்டு இருக்கிறான், அதையே சொல்லிட்டு இருக்கிறான், அதே தியானிச்சிட்டு இருக்கிறான். அப்படி தான் நடக்கும். அது உள்ள இமேஜ் ஆகிடுச்சுன்னா தியானமும் அதாக தான் இருக்கும், பேச்சும் அதாக தான் இருக்கும். அப்புறம் அவன் வெற்றி பெறுறது கஷ்டம். ஏன்னா இந்த இமேஜ் உள்ளே இருக்கிற இந்த இமேஜ் இது வந்து டிக்டேட் பண்ணும்.
எப்படி அவன் இருக்க போகிறான் என்கிறது. நீங்க எங்க போக போகிறீங்க, எவ்வளவு பெரிய வெற்றியை காணப்போகிறீர்கள், எவ்வளவு வெற்றிகரமாக வாழப்போகிறீர்கள் என்பதற்கு உங்களுக்குள்ளே இருக்கிற இமேஜ் ரொம்ப முக்கியம். அதனால்தான் கர்த்தருடைய வார்த்தைக்கு செல்ல வேணும். ஏனென்றால் வார்த்தை வந்து வெற்றியின் இமேஜ் உங்களுக்குள்ள வைக்கிறது. அதனால்தான் சொல்றாரு, இந்த புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இவள் சொல்லுகிறபடியெல்லாம் செய்ய கவனமாயிருந்து இரவும் பகலும் அதில் தியானமாயிருப்பாயாக, அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், புத்திமானாய் நடந்து கொள்வாய். ஆங்கிலத்தில் ரொம்ப நல்லா வருது, then you shall make your way prosperous and then you will have good success. When, எப்பொழுது, எப்ப ப்ராஸ்பரஸ் ஆகிறது, எப்ப சக்சஸ்ஃபுல் ஆகிறது, எப்பனா இந்த புஸ்தகம். எல்லாம் சொல்லுங்க, இந்த புஸ்தகம் எடுத்துட்டு இருந்தீங்களா? புஸ்தகத்தை இதை விட்டுறாதீங்க, இது ரொம்ப முக்கியமான புஸ்தகம். நிறைய பேருக்கு என்ன புஸ்தகம் தெரியல. இது இது வெற்றியின் புஸ்தகம், சக்சஸ் மேனுவல், இது ப்ராஸ்பெரிட்டி ஹேண்ட்புக். இந்த புஸ்தகம் வாயில் இருக்க வேண்டும். இது மண்டையில் இருந்தால் போதாது. இது மூல அறிவு மட்டும் இதை ஒன்றும் பண்ண முடியாது. இது உள்ளே இறங்கணும், இருதயத்தில் போய் வாயில் போய் அந்த வாயில் நான் பேச பேச தான் உள்ளே இருதயத்தில் இறங்கும். இருதயத்தில் இருக்கிறது திரும்ப வாயில் வரும். இப்படி இருதயத்தையும் வாயையும் இந்த புஸ்தகம் நிரப்ப வேணும். இது வாயை விட்டு பிரியாது இருப்பதாக, மனதை விட்டு பிரியாது இருப்பான்னு சொல்ல, வாயை விட்டு பிரியாது இருப்பா. அப்பதான் மனதிலையும் அது நிரப்பும், மனதையும் அது புதுப்பிக்கும், இல்லையா? வாயை விட்டு பிரியாது இருப்பதாக. அப்பொழுது எல்லாம் சொல்லுங்க, அப்பொழுது, அப்பொழுதுதான் வெற்றி, அப்பொழுதுதான் ப்ராஸ்பெரிட்டி, அப்பொழுதுதான் செழிப்பு, அப்பொழுதுதான் வெற்றி வாழ்க்கையில. அப்ப இமேஜ் இப்படி வந்துருச்சு. பன்னெண்டு வருஷமா போய் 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 எல்லாம் செலவாகி போச்சு, வர வர மோசமாயிட்டு போகுது அப்படின்ற இமேஜ். ஆனால் பாருங்க அடுத்த வசனம், எப்படி இந்த இமேஜ் மாறிச்சு? வர வர மோசமாயிட்டு போகுதுங்கிற இமேஜ் எப்படி மாறிச்சு? அடுத்த வசனம் சொல்லுது, இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு. அது சொல்றது பாருங்க, இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி. கேள்வி ஏதோ ஒரு நாள் ஏதோ ஒரு லேசாக கேள்விப்பட்ட உடனே அவருடைய வஸ்திரத்தை தொட்டால் நான் சுகமாவேன் என்று சொல்லி, அப்படி இல்லை. இதுக்கு தான் பிரசங்கியார் தேவை. இது ஃபில் இந்த கேப்பெல்லாம் கொஞ்சம் பண்ணணும். கேள்விப்பட்டுனா என்னத்தை கேள்விப்பட்டாள்? இயேசுவினுடைய அந்த அன்பின் வார்த்தைகளை, அவருடைய மன உருக்கத்தை, அவர் எப்படி பிசாசுகளை விரட்டினார் என்றும், வியாதியஸ்தர்களை எப்படி சொஸ்தமாக்கினார் என்றும், எப்படி படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார் அவன் நடந்தான் என்றும், கையை நீட்டினவன் அவன் நீட்டினான் என்றும், கண்ணை தொட்டவனை கண் திறக்கப்பட்டது என்றும், இப்படி பல்வேறு அற்புதங்களை குறித்த அந்த சம்பவங்களை அவரிடத்தில் வந்த யாவரையும் அவர் சொஸ்தமாக்கினார் என்பதை அவள் கேள்விப்பட்டாள். அவர்கள் மீது ஜனத்திரளை கண்டு அவர் மனதுருகினார். ஜனங்களுடைய தேவையை கண்டு மனதுருகிற தேவன் என்று அவள் கேள்விப்பட்டாள். நிறைய பேர் கேள்விப்படுறது ரொம்ப தப்பா இருக்குது பாருங்க.
கேள்விப்படுறதே இவங்க எப்படி கேள்விப்பட்டிருக்கிறாங்க? கடவுள் தான் உனக்கு வியாதியை கொடுத்துருக்கிறார் அப்படின்றாங்க. இன்னைக்கு ஒரு நாள் இப்படியே போயிட்டு இருந்தேன் பாருங்க, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ரோட்டில் போயிட்டு இருந்தேன். ஒரு கூட்டம் நடந்துட்டு இருந்தது. அவர் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கார் ஒருத்தர். ஏன் வியாதி வருதுன்னு ஏழு காரணங்கள், குறைஞ்சது ஏழு காரணமாக சொல்லலாம். சரி என்னென்ன இவர் சொல்கிறாருன்னு பார்க்கலான்னு கொஞ்சம் நேரம் நின்னேன். கடைசியில் ஏழாவது பாயிண்ட்டுக்கு வந்தார். ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சரி நான் போகலான்னு இருந்தேன். சரி இதையும் கேட்டு போயிடுவோன்னு பார்த்தேன். அப்படியே கார்லேயே உட்காந்துருந்தேன். ஏழாவது பாயிண்ட்டு ஏழாவது பாயிண்ட்டு சொல்கிறாரு, கர்த்தர் வியாதியை தருகிறார் அப்படியே சொன்னார். எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு, கர்த்தர் கர்த்தர் வியாதியை தருகிறார்னு. நான் கர்த்தரை பார்த்திருக்கிறேன், நீங்களும் கர்த்தரை பார்க்க முடியும். எப்படி பார்க்க முடியும்? மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான்ல இயேசுவை பார்க்கிறோம். இயேசு சொல்லுகிறார், என்னை கண்டவன் பிதாவை, பிதாவாகிய தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை காண வேண்டுமா? அவரை தத்ரூபமாக காண வேண்டுமா? அவருடைய செயலை காண வேண்டுமா? அவருடைய வார்த்தைகளை காண வேண்டுமா? அவருடைய உள்ளத்தை இருதயத்தை காண வேண்டுமா? மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவானை வாசித்து பாருங்க. அங்கே பிதாவை காண்கிறீர்கள், இயேசுவிலே பிதாவை காண்கிறீர்கள். யாரையாவது அவர் வியாதிப்படுத்தினாரா? யாரையாவது கொன்னாரா? யாரையாவது ஏதாவது பண்ணாரா? அவர் பண்ணதே கிடையாது. சுகத்தை தான் கொடுத்தாரு ஒழிய யாருக்கும் வியாதியை கொடுக்கிறவர் கிடையாது. வியாதி வர்றதுக்கு ஏழு காரணம்னா எழுபது காரணம், எழுநூறு காரணம் கூட சொல்லலாம். நிறைய சாப்பிட்டதுனால வந்திருக்கும். சில நேரம் கொழுப்பாக சாப்பிட்டதுனால, இல்லை சரியாக சாப்பிடாதனால வருது. சில நேரத்தில் சும்மா தண்ணியை ஒரு மடக்கு குடித்தாலே அதில் ஏதாவது இருக்குது. அதனால தான் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதியை விலக்குவேன். அதில் தான் வியாதி இருக்குதுன்றார். வியாதியை விலக்குவேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ வியாதி வர்றதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்குதுங்க. எப்படி எப்படி தொற்று வியாதி, அந்த வியாதி, இந்த வியாதின்னு எங்கெங்க சும்மா இருந்தால் வந்து எல்லாம் வந்து உலகத்தில் அத்தனை வியாதி இருக்குது, வந்து ஒட்டுறதுக்கு ரெடியாக காத்துக்கிட்டு இருக்குது. இந்த பிசாசானவன் அந்த ஆதாம் பாவம் செஞ்ச காலத்திலேருந்து இந்த வியாதியை இந்த உலகத்தில் விட்டு பரப்பி மக்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லி இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறான். கடவுளுடைய கடவுள் வந்து வியாதியை உண்டாக்கலை, கடவுள் வியாதிப்படுகிற மனுஷனை உண்டாக்கவும் இல்லை. இது பாவத்துக்கு பிறகுதான் இதெல்லாம் உண்டானதே. பாவ உலகத்தில் உண்டான காரியங்கள் இது உலகத்தில் நிறையா இருக்குது. வியாதி வர்றதுக்கு எத்தனையோ காரணம் இருக்குது. ஏழுன்னா எழுபது, நான் சொன்ன மாதிரி எழுநூறு காரணம் கூட சொல்லலாம். அதில் ஒரு காரணம் கடவுள் வியாதியை கொடுக்குறாருன்னு சொல்லக்கூடாது. ஏன்னு சொன்னால் கடவுள் வியாதியை தருகிறது இல்லை. கடவுள் வியாதியை கொடுக்குறாருன்னு சொல்கிறவங்க சொல்லிட்டு அடுத்த நாள் என்ன பண்ணுவாங்க? டாக்டர்கிட்ட போய் நிற்பாங்க. கடவுள் கொடுத்த வியாதியை எப்படி நீங்கள் ஊசி போட்டு குணமாக்கலாம்? அப்போ கடவுள் போட்ட வியாதியே சரியாக்குற டாக்டர் அவர் எப்படிப்பட்ட ஆள்? கடவுளுடைய விரோதி அவர். அவர் கட்டியிருக்கிற ஆஸ்பத்திரியில் இடிக்க வேணாமா?
கொஞ்சம் யோசித்து பாருங்க, என்ன நியாயம் இருக்குது இதெல்லாம்? கடவுள் வியாதியை கொடுக்குறாருன்னா அப்புறம் டாக்டர்கிட்ட போய் அது கடவுள் கொடுத்த வியாதியை நீக்கிறதுக்கு என்னென்ன முயற்சி பண்ணணுமோ பண்ணுறீங்க, என்னென்ன டெஸ்ட் எடுக்கணுமோ, என்னென்ன மருந்து சாப்பிடணுமோ, என்னென்ன தாராளமாக சாப்பிடுங்க, தாராளமாக பண்ணுங்க, குணமாகணும்னு சாப்பிடுங்க, தப்பு இல்லை. ஆனால் கடவுள் கொடுத்துருக்கிறாருன்னா அதை எப்படி பண்ணலாம்? கடவுள் கொடுத்தாருன்னா பத்திரமா வச்சுக்கணும் அதை. ஹலோ, அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? டாக்டர்களும் நர்ஸுகளும் கடவுளை விட நல்லவர்கள், கடவுள் வியாதியாக கொடுக்குறாரு, அவங்க வியாதியெல்லாம் சுகமாக்குறாங்கன்றீங்களா? டாக்டர்களும் நல்லவர்கள், கர்த்தர் அதுக்கு மேலே நல்லவர்னு நான் சொல்கிறேன். அவர்களே அவள் நல்லவர்களாக இருக்கும்போது கர்த்தர் அதை காட்டிலும் நல்லவர் என்பதுதான் வேதவசனம் போதிக்கிற ஒரு காரியம். கொஞ்சம் யோசித்து பார்க்கணும் பாருங்க, நியாயமாக யோசித்து பார்க்கணும்னு தான் அதை சொல்கிறேன். கடவுள் கொடுக்குறார் கடவுள் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு அப்புறம் கடவுள் கொடுத்த வியாதியை விரட்டுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ, அலோபதி, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, என்னென்ன பற்றி இருக்குதோ எல்லாத்தையும் போயிட்டு பார்த்துட்டு நாட்டு வைத்தியம் வரைக்கும் பார்த்துடுறது. எவனாவது எதாவது கலக்கி கொடுத்தாலும் அதையும் குடிச்சு பார்க்குறது, ஏதாவது சரியாகுதான்னு. கடவுள் கொடுத்தாருன்னு சொன்னா கடவுள் கொடுத்தாருன்னு சொன்னால் அது ரொம்ப பத்திரமா வச்சுட்டு கர்த்தாவே உமக்கு நன்றி, இன்னும் கொஞ்சம் கூட. ஏன்னா ஒருத்தர் சொல்றார் கர்த்தர் தம்முடைய அன்பின் டோக்கனாக தர்றாரு இது என்ன. இப்போ அன்பின் டோக்கனா இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கிறது பெட்டர். இதெல்லாம் வந்து சரியே கிடையாது. கொஞ்சம் சரியாக யோசித்து பாருங்க. இயேசுவிலே எந்த கடவுளை காண்கிறீர்கள்? அவர்தான் கடவுள், அவர்தான் நம்முடைய பரலோக பிதா. அதில் சந்தேகமே வேண்டாம். நான் உன்னை குணமாக்குகிற பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறார். உலகத்தில் வியாதி நிறையா இருக்குது, எந்தெந்த காரணத்தினாலும் வியாதி வருது. ஆனால் கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார், உங்களுக்கு உதவி செய்யும்படியாக அவர் காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் மைண்ட்லேயே ராங்காக திங்க் பண்ணீங்கன்னா அப்புறம் அவர் என்ன பண்ணுவார்? சிலர் கடவுளே குணம் சுகத்தை கொடுத்தா கூட அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க கடவுள் சுகத்தை தரமாட்டாருன்னு, கடவுள் சுகமெல்லாம் ஆக்குறது இல்லை அப்படின்னு போதிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. கடவுள் வியாதி கொடுக்குறாருன்னு போதிக்கிறாங்க, சுகத்தை தர்றது இல்லைன்னு போதிக்கிறாங்க. ஹலோ, இருக்கீங்களா? வியாதி கொடுக்குறாருன்னு ஒரு பக்கம் போதிச்சுட்டு அப்புறம் இவன் எங்கே சுகத்துக்கு வந்து ஜபத்துக்கு நிற்க போறான்னு சுகத்தையும் தர்றதில்லை, அது கடைசி அப்போஸ்தலரோட முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. என்ன அநியாயம் பாருங்க, எப்படியெல்லாம் பிசாசானவன் சபையை கொண்டு போயிட்டான்னு பாருங்க. நான் சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவர் அற்புதங்களை செய்கிற தேவனாய் இன்றைக்கும் இருக்கிறார். அவர் உங்களுக்கு இருக்கிறார் என்பதில் சந்தேகம் இல்லை. இதை எடுத்து மனதில் வையுங்கள். அவர் கேள்விப்பட்டாள்னா இவருடைய அன்பின் கிரியைகளை அவள் கேள்விப்பட்டாள், இவருடைய செயல்களை அவள் கேள்விப்பட்டாள்.
செயலை கேள்விப்பட்டு அதை விசுவாசித்ததுனாலே அவளுக்குள்ள விசுவாசம் வந்தது. விசுவாசம் கேள்வியினால் வரும். கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும். தேவனுடைய வார்த்தையாக இருக்கிற கிறிஸ்து செய்கிற காரியங்களை அவள் கேள்விப்பட்டு பட்டு விசுவாசம் உள்ளத்துல வந்துருச்சு. விசுவாசம் உள்ள வந்து என்ன நடந்தது? நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி, எல்லாம் சொல்லுங்க, சொல்லி. ஆம்பிளிஃபைட் பைபிள் எப்படி வருகிறது? She kept saying that if I will touch his garment, I will be restored to health. சொல்லி இல்லை, சொல்லினா அன்னைக்கு சொன்னா அதோட அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி இல்லை, சொல்லிக்கொண்டே இருந்தாள். என்னைக்கு கேள்விப்பட்டாலோ, என்னைக்கு உள்ளத்துல விசுவாசம் வர ஆரம்பிச்சதோ அன்னையிலிருந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறாள். நான் அவருடைய வஸ்திரத்தை தொட்டால், அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால் நான் சொஸ்தமாவேன், அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன். இதுவரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தா? பன்னெண்டு வருஷமா என்ன சொன்னா, நான் வர வர மோசமாயிட்டு போகுது, பாஸ்டல் காசெல்லாம் டாக்டர்கிட்ட போயிடுச்சு, ஆஸ்பத்திரிக்கு போயிடுச்சு, வர வர குணமடையாம இன்னும் வருத்தத்திலே போயிட்டு இருக்கிறேன் நான். அதை சொல்லி கொண்டிருந்தவளுக்கு கேள்விப்பட்டதன் காரணமாக அவருடைய உள்ள இருக்கிற இமேஜ் மாறி இப்பொழுது அவருடைய வஸ்திரத்தை தொட்டால் நான் சுகமாவேன்ற இமேஜ் வந்துருச்சு. இமேஜ் வந்துருச்சுன்னா ரியாலிட்டி வரும். ஹலோ, இருக்கிறீங்களா? இந்த ஹீலிங் அண்ட் ஹெல்த் இமேஜ் உள்ளத்தில் வர வேண்டும். Blessing and prosperity image, wellbeing image உள்ளத்தில் வர வேண்டும். உள்ளத்தில் வந்தால் தான் வாழ்க்கையில் வரும். உள்ளத்தில் வராமல் வாழ்க்கையில் வர முடியாது. உள்ளத்தில் அந்த இமேஜ் பதிய வேண்டும். உள்ளத்தில் என்ன பதிஞ்சிருக்குன்னு ஈஸியாக சொல்லலாம். வாயை திறந்தா என்ன வருது? ஹலோ, பாட்டை பார்த்து சொல்ல முடியாது, ஏன்னா பாட்டெல்லாம் நல்லா இருக்குது, அது ஜோராக இருக்கும். கோயிலில் பார்த்து சொல்ல முடியாது, வீட்டில் பார்த்து சொல்லணும். கோயில் முடிஞ்சோன்னே அப்படி வெளியே நின்று பேசுகிறாங்க பாருங்கள், அப்போ பார்த்து சொல்லணும். உள்ளத்தில் என்ன இருக்கிறது? உள்ளத்தில் விசுவாசம் இருக்கிறதா அல்லது அவிசுவாசம் இருக்கிறதா? எப்படிப்பட்ட ஒரு இமேஜ் இருக்குது? தோல்வியின் இமேஜா, வெற்றியின் இமேஜா, நன்றாயிருப்போம் என்கிற இமேஜா, வர வர மோசமாயிட்டு போகுதுன்னு இமேஜா? வேதவசனம் சொல்லுகிறது, ஈசாக்கு யாக்கோபை குறித்து அவன் வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான் என்று சொல்லி. அந்த இமேஜ் ஏன் வரல? தோல்வியின் இமேஜ் மாறி இனிமே வர வர நான் விருத்தி அடைந்து ஒவ்வொரு வருஷமும் பெருகி பெருகி முன்னேற்ற பாதையில சென்று மகா பெரியவன் ஆவேன். ஈசாக்கின் தேவன் யாக்கோபின் தேவன் என்னுடைய தேவனாகவும் இருக்கிறார். அவர் இன்றைக்கும் மாறாதவராய் இருக்கிறார். ஏன் சொல்லக்கூடாது? ஏன்னா அந்த இமேஜுக்கு வர்றதுக்கு கேள்விப்பட வேண்டும், அப்படிப்பட்ட சத்தியங்களை கேட்க வேண்டும். கேட்டால் தான் அப்படிப்பட்ட ஒரு இமேஜ் உள்ளத்தில் வரும். இருக்கீங்களா? இயேசுவை குறித்து கேள்விப்பட்டால் உள்ளத்தில் இமேஜ் மாறிடுச்சு. சொல்லிக்கொண்டே இருந்தாலாம். ஏன்னா இப்போ விசுவாசம் செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. சொல்லிக்கொண்டே இருக்கிறாள், சொல்கிறத நிறுத்தலை. பிறகு போய் தொடரா, தொட்ட மாத்திரத்திலே சொஸ்தமாகிறது. அவ என்ன எதிர்பார்த்தாலோ என்ன சொன்னாலோ அது அப்படியே நடக்கிறது. விசுவாசம் இப்படி தான் வேலை செய்யுது.
எனக்கு வேலையே கிடைக்காதுங்க, நான் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன் கிடைக்கல. அட இது ஒன்று போய் பார்ப்பார், நான் சொல்கிறேங்க கண்டிப்பாக கிடைக்காது, நீங்கள் வேணா பார்ப்பீங்க, கண்டிப்பாக கிடைக்காது. பஸ் ஃபேர் வேஸ்ட்டு போயிட்டு வர்றது இன்டர்வியூவுக்கு, கிடைக்கவே கிடைக்காது. சிலருக்கு வேலை கிடைச்ச பிறகு நான் கிடைச்ச வேலைலாம் ஆறு மாதத்தில் கரெக்டாக போயிடுது பிரதர். அந்த விசுவாசத்தை பயிற்சி வைக்கிறாங்க. அது ஒரு ஒரு லைனில் போய் நிற்கிறது. ஆறு மாதத்தில் எனக்கு வேலை போயிடுது எப்போ, அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. இவர் எதிர்பார்த்துட்டே இருக்கார் ஆறு மாதத்தில் போயிடுன்னு. இதுக்கு எல்லார்ட்டையும் போய் ஜெபம் பண்ணிட்டு வந்தால் சரியாக போயிடுன்னு பார்க்குறாரு. எல்லார்ட்டையும் போய் ஜெபம் பண்ணிட்டு வரக்கூடாது. இதுக்கு இது என்ன பண்ணணும்? வார்த்தையை மாற்றணும். இயேசுவின் நாமத்தினாலே என்னுடைய வேலை போகாது, நான் இதில் நிலைத்து நிற்பேன், இதில் முன்னேறுவேன். அப்படி ஏன் பேசக்கூடாது? பேசுனா அந்த இமேஜ் உள்ளே வரும், அப்போ அந்த வாழ்க்கையாக மாறும்.